ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வெளியில வந்தாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருட்டில் உட்காந்துருக்கிறதுக்காக பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன். என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் ரெண்டு மூணு நாளாக கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அதனால் வந்து அதிகமாக வந்து அதிகமாக வந்து லைவ் போட முடியலை. வீடியோஸுமே அதிகமாக போட முடியல. வேலைக்கும் போகலை, எந்த வேலையும் பார்க்கல. அதனால் சரி இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் கிடச்சிச்சி. சரி அதான் லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சுப்பா. லைவுக்கு வரவங்க ஒரு லைக் போட்டு விடுங்க. வாசல்ல வந்து உட்காந்தாச்சு.
எல்லாருக்குமே ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் உங்களது? எந்த ஊருமா உங்களுக்கு உங்களது? என்னோட ஊர் திருநெல்வேலிப்பா, திருநெல்வேலி. அட நம்ம நேசமணி சித்தப்பு. ஆமாம் ஆமாம், நேசமணி தான். ஒரு லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மூணு நாளாக வந்து வீட்டில் விருந்தாடி வந்திருந்தாங்க. தஞ்சாவூர்லேருந்து விருந்தாடிங்க வந்திருந்தாங்க. அதுக்காக அவங்க கூடயே திருநெல்வேலியில் அல்வா ஃபேமஸ். அப்போது உங்களுக்கு அல்வா செய்ய தெரியுமா? கண்டிப்பாக தெரியும்ப்பா, அல்வா செய்ய தெரியும். என் வீட்டுக்காரே சமையல் மாஸ்டர் தான். அவருக்கு எல்லா அல்வாவுமே செய்ய தெரியுமே. கேரட் அல்வா செய்ய தெரியும், ப்ரெட் அல்வா செய்ய தெரியும், கே எல்லா அல்வாவுமே செய்வார். நிறைய அல்வா வித்தியாசம், பிஸ்கட் அல்வா செய்ய தெரியும். அதனால் ரெண்டு மூணு நாளாக வந்து வீட்டில் வந்து விருந்தாடிங்க வந்திருந்தாங்கல்ல, அதனால் லைவும் போட முடியல. அதிகமாக வீடியோஸ்லேயே வந்து எதுவுமே பண்ணவும் முடியல, வேலைக்கும் போகலை. இதனால் வீட்டிலே இருந்தாச்சு ஒரு வாரமாக. இன்றைக்கி தான் எல்லோரும் ஊருக்கு போனாங்க. நாளையிலேருந்து வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும் அநேகமாக. என்ன ஆ யா லைவுக்கு ஒரு லைக்கை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எத்தனை பேர் இருக்காங்க?
இனிமேல் கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் லைவ் லைவ் எல்லாமே ரெகுலராக வரும். ஹாய் ஹாய் பத்துமா வாங்கப்பா. வித்தியாசமாக கேள்வி கேட்பீங்கல்ல கமாண்டு.
பத்மா பத்மாபுரம் பத்மாபுரம் பத்மா பத்மாபுரம்னு ஒருத்தவங்க
இரவு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு. இல்லை இன்னும் சாப்பிடல. சோறு இருக்குது, குழம்பு இருக்குது, இனிமேல் தான் சாப்பிட்ணும்.
எந்த ஊருமா உங்களுக்கு?
நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
அட நம்ம நேசமணி சிந்திப்பு. அட நம்ம நேசமணி சிந்திப்பா.
தப்பு.
திருநெல்வேலி அல்வா ஃபேமஸ். அப்போ உங்களுக்கு அல்வா செய்ய தெரியுமா? அல்வா செய்ய தெரியுமான்னு கேட்டிருக்காங்க.
நாங்கள் அன்றைக்கி வந்து சுற்றி பார்க்க போனோம். உலகத்தை உலக அதிசயம் ஏழு அதிசயம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பொருள் காட்சி போட்டிருந்தாங்க. அன்றைக்கி வந்து நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக சுற்றி பார்க்க போயிட்டு வந்தோம். எல்லோரும் அவங்க வீ ஊர்லேருந்து விருந்தாடி வந்தாங்களா, சரி அவங்கள எங்கேயாவது சுற்றி பார்க்க கூப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அன்றைக்கி லைவ் கூட போட்டிருப்பேன். கொஞ்ச நேரம்தான். வணக்கம் வணக்கம். கொஞ்ச நேரம் தான்ப்பா போனேன் நான். கொஞ்ச நேரம் ஒரு கரெக்டாக எட்டு மணிக்கு மேலே தான் போனோம். போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கூட தான் சுற்றி பார்த்துட்டு அந்த ஏழு உலக அதிசயம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வித்தியாசமாக இவ்வளோ நாள் நாங்கள் பார்த்தது கிடையாது. அதை மட்டும் பார்த்துட்டு மற்றபடி அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த கடைங்கள் எப்போதும் பொருள் காட்சியில் போடுவாங்கள்ல அந்த கடைங்க, அப்புறம் இந்த
அம்மா இது என்னென்ன தெரியுமா போட்டிருந்தாங்க?
ராட்டனம்.
அமெரிக்கா இருக்கு தெரியுமா? அமெரிக்காவில் ஏசப்பா சிலையே அதில் போட்டிருந்தாங்க தெரியுமா?
நெல்லையில் ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான். அப்புறம் நாங்கள் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் உடனே கிளம்பிட்டோம்.
நெல்
அங்கெல்லாம் எதுவுமே நாங்கள்
நெல்லை என்ன விட்டுருந்தேன்?
சாப்பிட்டாச்சா?
இல்லை, என்ஏஎல்எல்ஏ நெல்லா நெல்லா நெல்லையா?
அதில் வந்து நாங்கள் டிக்கெட்டு வந்து பெரிய ஆளுங்களுக்கு வந்து எழுபது ரூபா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா போட்டிருந்தாங்க. அப்புறம் போயிட்டு அங்கே எல்லாமே ரொம்ப ரேட் அதிகம், ரொம்ப காஸ்ட்லி. எதுவுமே ஒரு பொருள் கூட எடுக்க முடியாது, எல்லாமே ரேட்டு கூட. அந்த அளவுக்கு நாங்கள் அதிலலாம் உள்ளே எதுவுமே நாங்கள் வாங்கலை. சும்மா லைட்டாக சுற்றி பார்த்துட்டு அந்தாக்கில் உடனே ஒரு மணி நேரத்தில் வெளியில் கிளம்பி அந்தாக்கில் நாங்கள் வந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் டைம் பாஸ் இருந்தது.
போனதுல எல்லாமே முப்பது ரூபா தானே.
வணக்கண்ணா வணக்கண்ணா. விஜயகுமார் பாண்டியன் நல்லா இருக்கீங்களாண்ணா?
உங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்டாங்க.
நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் எப்படிண்ணா இருக்காங்க?
நாங்கள் என்றும் மாத்திரம் தனி.
இந்த பேடு கமாண்ட்லாம் போடாதீங்க. ஹாய் ஹாய் ஹாய், லைக் போட்டாச்சு. நாங்கள் என்றும் ஆதரவு. ஓகே. பேடு கமெண்ட் பண்ணுறவங்க தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நீங்கள் நல்லா நலமா? நான் நல்லா இருக்கேன். ஹாய் அக்கா, நைட்டு ட்ரெஸ்ஸு என்ன, டின்னர் என்ன?
இரண்டுக்கே நாற்பது
சாரி சாரி, நைட்டு டின்னர் என்ன?
டின்னர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நைட்டு வந்து சாதம்ப்பா, சாதமும் சாம்பாரும் மதியம் மதியம் வச்ச சாம்பார் சாதம் எல்லாம் இருக்குது. அதனால் போட்டோம். டூ கே ஃபோர் செவன் கோமா smile போட்டிருக்காங்க. பேடு கமாண்ட் போடாதீங்கன்னு சொன்னேன், அதுக்காக அப்படி போட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. இரவு டிஃபன் முடிந்ததா? இல்லை, நான் சாப்பாடு இருக்குது, இனிமேல் தான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு சாப்பிடணும்ண்ணா. நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
பண் பன் முடிந்ததா? இது பண்.
பிள்ளைகள் எங்கே? பிள்ளைங்களாம் ஒரு பையன் பையன் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான். பொண்ணு என் பக்கத்தில் தான் உட்காந்துருக்கா. சாப்பிட்டீங்களா? சாப்பாட்டா சாப்பிட்லப்பா, இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். நாங்கள் நலம். ஓகேண்ணா ஓகேண்ணா. விஜயகுமார் பாண்டியன். இனிமேல் தான் சாப்பிடணும். நைட் இன்னைக்கு தோசைலாம் கிடையாது, சாப்பாடு தான், சோறு தான். தோசைலாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நம்மளுக்கு தமிழில் போட்டாலும் நல்லா படிக்க தெரியாது. ஏதோ ஒரு மொழியில ஏதோ ஒரு கமாண்டு போட்டிருக்கீங்க, எனக்கு அது படிக்க தெரிலப்பா. பாசமலர் வயல் வேலைக்கு போனீங்களா? போகலண்ணா போகல, ரொம்ப நாள் ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் அங்கே வீட்டில் வீட்டு வீட்டில் வீட்டில் விருந்தாடி வந்தாங்க, தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்திருந்தாங்க. காலை நேர வரவில்லை. ஆமாண்ணா. இரவு பாப்பா வணக்கம். மதுரை வணக்கண்ணா வணக்கண்ணா. ராஜா வணக்கம். வரதில்லைண்ணா, காலைல லைவ்ல அவ்வளோ பேர்லாம் வரமாட்டேங்கிறாங்கண்ணா, என்னன்னே தெரில. நம்மளுக்கு நைட் நேரம் தான் வந்து அந்த இதில் வந்து அந்த நம்ம யூடியூப் ஸ்டூடியோவில் பார்த்தீங்கன்னா நைட் நேரம் தான் நம்மளுக்குள்ள ஆடியன்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ காலை டைம்லலாம் அந்தளவுக்கு இல்லைண்ணா. எட்டு டு ஒம்பது, ஒம்பது டு பத்து, பத்து டு பதினொன்றுலாம் நிறைய பேர் நம்மளுக்கு ஆடியன்ஸ் வந்து வர்றாங்க. நம்ம வீடியோஸு அப்புறம் லைவ் போடுறது எல்லாமே அந்த டைமிங்கில் போட்டால் ஓரளவுக்கு ரீச் ஆகும்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அதனால தானே இப்போ நைட் நேரம் லைவில் வரேன், வேறு ஒன்றும் ரீசன் இல்லை. காலையில் வந்தாலும் அதிகமாக போகவும் மாட்டேங்குது, நான் வியூஸும் போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபரும் வர மாட்டேங்கிறாங்க.
ராஜா.
பாசமலர் நீங்கள் நன்றாக வளர்ந்து வர வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நான் கண்டிப்பாக வருவேன் வருவேன் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக வருவேன். இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம்னாலும் கண்டிப்பாக வருவேன். அதுக்காக தாண்ணா கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு இன்னும் ஒன்றரை மாதம் இருக்குது. இந்த ஒன்றரை மாதத்துக்குள்ளே வாட்ச் அவரை கம்ப்ளீட் பண்ணி மானிட்டேஷன் அப்ளை பண்ணிட்டா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் கூட பொறுமையாக டாலர் கூட சம்பாரிச்சிக்குவேன். அதுக்காக தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வீடியோஸ்லாம் போடணும்னு நினச்சேன். இப்போ இந்த ஒரு வாரமாக போட முடியலை. நைட் நேரம் போடணும்ண்ணா. நைட் நேரம் தான் எனக்கு போட டைமிங் கிடைக்க மாட்டேங்குது. க வந்து சாயங்காலம் நேரம் வேலை இருக்கும். தள்ளி உட்காரு மகேஷ் கொஞ்சம். சாயங்கால டைமில் வேலை இருக்கும். நைட்டு பசங்களுக்கெல்லாம் சமையல் பண்ணி கொடுத்துட்டு இங்கே வேலை முடிச்சு தோட்டத்துலேயும் வேலை பார்த்துட்டு வர்றதுனால சீக்கிரமாகவே எல்லாருமே படுத்துருவோம். அதனால் நைட் நேரம் லைவே அதிகமாக போட முடியல. ஆனால் அந்த டைமிங் தான் நம்மளுக்கு ஆடியன்ஸ் நிறைய காட்டு காட்டுது. என்ன செய்யன்னு தெரியலை.
மானிட்டேஷன் அப்ளை பண்ண வேண்டும். ஆ மானிட்டேஷன் அப்ளை பண்ண வேண்டும். ஆமாண்ணா ஆமாண்ணான்னு கரெக்டாக ஒரு ஒரு ஒன்றரை மாதம் கூட கிடையாது, முழுசாக ஒன்றரை மாதம் கூட கிடையாது. அதனால இனிமேல் கொஞ்சம் நைட் நேரத்தை வந்து கொஞ்சம் முழிச்சு இருந்து ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு ஒன் ஹவர்னாலும் எப்படியாவது லைவ் போடணும்னு நினச்சிருக்கேன். நான் அப்படி போட்டுட்டேன்னா ஓரளவுக்கு நெருக்கி கொண்டு வந்துடுவேன். நான் கொஞ்சம் தான் இருக்குது வாட்ச் அவர் வர எனக்கு. அதனால் ஓரளவுக்கு மானிட்டேஷன் நெருக்கி கொண்டு வந்துட்டு அப்புறம் பொறுமையாக கூட வீடியோஸு இந்த மாதிரி என்னென்ன போட முடியுமோ பொறுமையாக லைவ் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். பழைய சப்ஸ்கிரைபர் காணும். ஆமாண்ணா ஆமாண்ணா, இப்போ பழைய சப்ஸ்கிரைபர். ஹாய் அக்கா ராஜ். ஓகே ஹாய் ஹாய்ப்பா சொல்லிட்டேன் மேலேயே. நான் இப்போ லைவ் போட்டு சாரி மேலேயே நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஹாய் ஹாய் ராஜா ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஹாய் மேலே ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஏன் பாசமலர் ஏன் சோகம்? சோகம் நிறைய இருக்குண்ணா, மனசுக்குள்ள விஷயங்கள் நிறைய, கவலைகள் எல்லாமே இருக்கும். எல்லாருக்கும் ஆயிரம் கவலைகள் இருக்க மாதிரி எல்லாத்துக்கும் இருக்குது. என்ன பண்ண, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? பொண்ணு உட்காந்துருக்கா. அப்படிதானே நினைக்கிறேன். அது எங்கண்ணா நடக்குது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கவலை இருக்குது. என்ன செய்ய? மகேஷ் பாப்பா நலமா? நல்லா நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குண்ணா. என்னண்ணா செய்ய? ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது.
வெயிலுக்கு அக்னி
வெயில் அக்னி நாளை முதல்.
நாளை முதல்
இன்னை ஏற்கனவே இது வரைக்கும் அடித்து கொளுத்துது வெயில். இப்பயும் இனிமேலாம் அப்படி தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
அக்னி ஆரம்பம் நாளை முதல்.
பரவாயில்ல, நாங்களாம் அந்த தோட்டத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு வெயில் வந்து ரொம்பலாம் இல்லை. வெயில் இருக்க தான் செய்யுது, வீட்டுக்குள்ளெல்லாம் வெக்க இருக்க தான் செய்யுது. ஆனால் வாசலில் வந்து நல்லா ஒரு மூணு வேப்ப மரம் இருக்கனால பகல் டயத்தில் கொஞ்சம் குளிர்ந்த காற்று, அப்புறம் நிழல் இருக்குது. அதனால் வந்து அந்த அளவுக்கு தெரியலை. ஆனால் அந்த சிட்டிக்குள்ளே டவுனுக்குள்ளெல்லாம் இருக்கவங்க ரொம்ப பாவம் இருந்தாலும். Hi hi gaming Tamil. பழைய சப்ஸ்கிரைபர் யாருமே வரல. பழைய பழைய லைவில் வரவங்க யாருமே வரல, எல்லாமே புதுசாக வர்றாங்க. விஜய் பாண்டி அந்த விஜயகுமார் பாண்டியன் அண்ணா மட்டும்தான் பழைய சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். மிச்சம் எல்லாமே புதுசாக தான் இன்றைக்கி வர்றாங்க.
அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போய் காட்டாதோ என்னமோ தெரியல, நான் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நோட்டிஃபிகேஷன் போய். ஓகேண்ணா ஓகேண்ணா. இங்கே தான் வீட்டிலே தான் பசுமாடு இருக்கேன் நான். ஆனால் கண் ஆமாம் பசுமாடு இருக்குது.
ஓ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் குளிச்சோம்னா கொஞ்சம்
எல்லாமே புதுசாக வரவங்க லைக் லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வை.
ஏதோ வெறுத்து தானா லைவோ வீடியோஸோ எல்லாமே ஒரு வெறுப்பில் தான் லைவ்லாம் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னென்னா செய்ய, ஏதாவது நம்மளும் சாதிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு இதில் தான் போட்டுக்கிட்டே இருக்கேன்.
யமுனா.
ம்
யமுனா.
ஏதாவது ஒரு நாள் லைவ் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு ஒன் கே அப்படி ஒரு ரீச் ஆகி கொடுத்துட்டுனா உங்களோட சேனல் நம்பர் ஒன் சேனல். எங்கண்ணா நம்பர் ஒன் சேனலாக வரப்போகுது? அதெல்லாம் மனசை த விட்டாச்சு. நான் நம்பர் ஒன் சேனல்லாம் வருங்கிற நம்பிக்கையே விட்டாச்சு. எல்லாமே நம்பிக்கை இல்லாமல் தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காரு ஃபுல்லாக. முன்னெல்லாம் நம்பிக்கை இருந்துச்சு, ஏதாவது நம்மளும் செஞ்சு சாதிச்சிடலாம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு வீடியோ இல்லைன்னா ஒரு வீடியோ கை கொடுக்கும் அப்படிலாம் நினச்சி வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சுண்ணா. நம்பிக்கை போயிட்டு ஏதோ ஒரு முயற்சின்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். பாசமலர் தொலைபேசி பேசலாம் பேசிடலாமா உங்களுடன்? நீ ஸ்ரீலங்கா நல்லா இருக் நான் ஸ்ரீலங்கா நல்லா இருக்கீங்களா? நான் நலம், நீங்கள் நலமா? எனக்கு இந்தியானா ரொம்ப பிடிக்கும். இந்தியாவில் நீங்கள் எங்கே இருக்கீங்க அம்மா? எனக்கு உங்கள் வீட்டை சுற்றி காட்டுங்க முடியுமா? தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. வணக்கம் மேடம். இது வணக்கம் மேடம். Okay okay okay. வந்து ஸ்ரீலங்காவில். ஓகே ஓகேப்பா. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வீடு வந்து என்னென்னா பாசமலர் நாங்கள் உங்களுடன் தொலைபேசியில் பேசலாமா? தொலைபேசியில் பேசுகிற அளவுக்கு நான் இன்னும் டெவலப் ஆகலை. நான் கண்டிப்பாக ஒரு நேரம் நான் கண்டிப்பாக மானிட்டேஷன் அப்ளை ஆகி சக்ஸஸ் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக நம்பர் கொடுக்குறேண்ணா. என்ன அப்படி ரீசன் பார்த்தீங்கன்னா, வீடு சுற்றி காட்டுறதுக்கு நிறைய பேர் என்னோடய வீடு வந்து நான் இருக்கிற வீட்டை வந்து சுற்றி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, லைவ்லேயே சொல்லியிருக்கீங்க. கமாண்டும் வந்து கேட்குறீங்க, இல்லை கமாண்டும் வந்து கேட்குறீங்க.
I love
ஏன் என் வீட்டை நான் சுற்றி காட்ட மாட்டேங்கிறேன்? இது என்னோடய சொந்த வீடு கிடையாது. நாங்கள் இருக்கிறதே வந்து ஒரு சேலரிக்காக, ஒரு சம்பளத்துக்காக தான் நாங்கள் இந்த இடத்துல இருக்கோம். அதனால தான் நான் அந்த வீடை சுற்றியே நான் எதுவுமே காட்டினது கிடையாது. அது போக இந்த தோட்டத்தில் நான் எதுவும் வேலை பார்க்குறது இதெல்லாம் வந்து நான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன் அடிக்கடி. அந்த ஒரு ரீசனுக்காண்டி தான் சுற்றி காட்டலை. யாரும் எதுவும் சொல்லிடுவாங்களோ, அந்த ஓனர் அவங்க எதுவும் எதுவும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு.
என்ன ராசி?
நான் மேசராசிண்ணா.
I like.
Vijayakumar Anna, Vijayakumar Anna Pandian good your really. பிள்ளைகள் என்ன ராசி, கணவர் என்ன ராசி? ஹாய் ஆண்டி, ஹாய் ஹாய்ப்பா. க கணவருக்கு வந்து மிதுன ராசிண்ணா. ஆனால் பசங்களுக்கு வந்து இன்னும் ஜாதகம் எழுதலைண்ணா. எழுத இன்னும் கொடுத்துருக்கோம், இன்னும் வாங்கணும். இப்போ இந்த லீவில் தான் எழுத கொடுத்துருக்கோம். அதனால் கூடிய சீக்கிரம் வாங்குவோண்ணா. எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? Your from தூத்துக்குடியா? நீங்கள் தூத்துக்குடியா?
தூத்துக்குடின்னு போட்டிருக்காங்க.
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் தூத்துக்குடியான்னு கேட்டிருக்காங்க.
எல்லாருக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன். Your from Thoothukudi. நீங்கள் தூத்துக்குடியா, நான் தூத்துக்குடியான்னு கேட்குறீங்களான்னு தெரிலப்பா. நான் திருநெல்வேலி.
யுவர்னா நீ, அவர்னா அவர்.
ஹாய் ஹாய் உஷா, உஷாவா? ஹாய்ப்பா, ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
யுவர் நீ.
என்னோட இன்ஸ்டாகிராம் விஜயகுமார் பாண்டியன் அண்ணா, என்னோட இன்ஸ்டாகிராம் இருக்கும் பாருங்கண்ணா, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லாம் வச்சுருக்கீங்களாண்ணா? அண்ணன் போயிட்டாங்களா இருக்காங்களான்னு தெரியல.
Tirunelveli is my mother home town.
Tirunelveli is my mother home home town. Okay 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 okay.
Town அவங்க அவங்க அம்மா
திருநெல்வேலியில் உங்கள் அம்மா மதர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்களா? ஓகேப்பா, ஓகே.
அவங்க அம்மா வீடு இருக்கும்.
எஸ்ஏஎன் சன் கிளாஸ் கிளாஸா? யூஸா? மிதுன ராசி வேலை அதிகமாக. நீங்கள் இன்ஸ்டாகிராமை எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் நான் அந்த வில்லேஜ் லைஃப் தான் போட்டிருக்கேன்.
வருமானம் அதிகமாக கிடைக்கும். ம்.
வருமானம் அதிகமாக கிடைக்குமாண்ணா? ஏன்னா நீங்கள் வேற. அதெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் பிறக்கும் போது ஏதாவது ஒன்று சொல்ல தான் செய்கிறாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக தானே நடக்குது எல்லாமே. வருமானம் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மாதம் பிறந்து இப்போ ரெண்டு மாதமாக ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். ரொம்ப கஷ்டம்தான். ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு பிரச்சனை. இன்ஸ்டாகிராம் இருக்குது, என் என்ன ஐடி? இன்ஸ்டாகிராம் வந்து என்னோடய இதிலே இருக்கும் பாருங்க. நான் சேனலில் வந்து கீழே இருக்கும் பாருங்க, இது லிங்க்குன்னு சொல்லியிருக்கோம். அதை கிளிக் பண்ணாலே இன்ஸ்டாகிராம் ஐடி போயிடும். அப்படி இல்லைன்னா சேனலில் லாஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். நாங்கள் வந்து இந்த எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லி கம்யூனிட்டி இப்போ அந்த இதில் சேனலை ஓப்பன் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதில் வந்து இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டு கொடுத்துருக்கோம், அதை பாருங்கள். இல்லைனா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். என்னோடய வீடியோ இருக்குது பாருங்கள். வீடியோ வந்து கிளிக் பண்ணி கீழே பாருங்கள், அதில் இன்ஸ்டாகிராம் அந்த இது இருக்கும், லோகோ இருக்கும். அதை கிளிக் பண்ணாலே என்னோடய ஐடிக்கு போயிடும்.
உங்கள் ராசி
அதான் நான் மிதுன ராசி சொன்னீங்களே, அது வீட்டுக்கார ராசி மிதுன ராசி.
உங்கள் ராசி காமெடி
மிதுன ராசி எங்கள் வீட்டுக்கார ராசி. வருமானம் அதிகமாகணும்னா அதெல்லாம் கிடையவே கிடையாதுண்ணா. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்தது கூட இப்போ ரெண்டு மாதமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
காமெடி படிக்க உங்கள் ராசி காமெடி படிக்கவில்லை.
கமாண்ட் பிடிக்கவில்லைன்னு போட்டு போயிருங்க.
ஓ,
மேசராசிக்கு நீங்கள் போடவே இல்லையேண்ணா, சொல்லலையே, மேலே ஒன்றும் சொல்லலையேண்ணா, எனக்கு வரவே இல்லைண்ணா.
கொஞ்சம் மேலே மேலே தூக்கி பாரு யாரும்.
நித்யானந்தா டைலர் மங்களமா? நித்யானந்தம் நித்யானந்தம் டைலர் மங்களம்னா புரியலையேண்ணா. நித்யானந்தம் டைலர் மங்களம்னா எனக்கு புரியலையேப்பா.
நித்தியாய் மங்களம் மங்களமா மங்களமா.
இன்னொரு இங்கே ஒரு நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சு எங்கள் ஊரில் திருநெல்வேலியில். நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூஸ்லலாம் கூட வந்திருக்கும், உங்களுக்கு நியூஸில் வந்திருக்கும், அப்படி இல்லைன்னா பேப்பரில் கூட பார்த்துருப்பீங்க, செல்லில் கூட அடிக்கடி வந்திருக்கும். ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் வந்து ஃப்ரெண்டாகி அந்த பொண்ணு வந்து ஃபேஸ்புக்கிட்ட வந்து ஃப்ரெண்டாகி ஒருத்தவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்திருக்காங்க. பேசிட்டு பேசிட்டு அவங்க வந்து இங்கே இங்கே திருநெல்வேலி அவங்க அவங்க எந்த ஏரியாலாம் எனக்கு வந்து தெரியலைப்பா, இந்த அந்த இதெல்லாம் எனக்கு தெரியலை. அந்த பொண்ணு வந்து இங்கே வந்து அந்த பையனை வந்து ஏமாற்றி பணம் எல்லாம் அந்த மாதிரி பிடுங்கி கடைசியில் பார்த்தீங்கன்னா நேற்று அதில் போலீஸ்லேயும் அரெஸ்ட் பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது கூட உங்களுக்கு நியூஸ்லேயோ பேப்பர்லேயோ வந்திருக்கும் நேற்று. இந்த மாதிரி இங்கெல்லாம் திருநெல்வேலியில் நேற்று இந்த விஷயம் நடந்துச்சு. நாங்கள் இருக்கிற ஏரியா பக்கம்தான், கொஞ்சம் தூரத்தில் தள்ளி. லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலுமே இந்த காலத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கப்பா. அவங்கவுங்க உழைச்சி அவங்கவுங்க கஷ்டப்பட்டு இருக்கிற காசு தான் நம்மளுக்கு என்றைக்குமே நிரந்தரமாக இருக்கும். யாரையும் எதிர்பார்த்து இருக்கிறது வந்து என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது. யாரையுமே எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம கஷ்டப்படுறோமா, நம்ம வீட்டில் இன்றைக்கி பழைய கஞ்சி இருக்கா, அதை குடிச்சிட்டு படுத்துக்கணும். பழைய கஞ்சி தான் இருக்கேன்னு அதை சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சிட்டு யாராவது ஒரு வேளை சாப்பாடு கொடுப்பாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டில் போய் சாப்பிடுவோம். மறுநாள் நம்மளுக்கு அதே எண்ணம் தான் வரும். சரி அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம், நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதனால் அந்த மைண்ட் செட்டுக்கு யாருமே போக வேண்டாம். நம்ம என்ன உண்டோ அதை உழைச்சி சாப்பிட்டுட்டு முன்னேறி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஹாய் ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Kitchen view
ஆளுக்குள்ள அழுக்கி
டிஃபன் முடித்து வருகிறோம், வாங்க சாப்பிடலாம். ஓகே ஓகேண்ணா, எனக்கும் இந்த நெட் பேலன்ஸ் முடிய போகுதுண்ணா, நெட்டு முடிய போகுது. நான் லைவை கட் பண்ண போகிறேன், நீங்களும் போய் சாப்பிடுங்கண்ணா. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும். அதில் வந்து என்னோடய யூடியூப்லேயே லிங்க் இருக்கும். அப்படி இல்லைனாலும் ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழேயுமே லிங்க் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நேராக என்னோடய இன்ஸ்டாகிராமுக்கு போயிடும். அதில் போய் வந்து நீங்கள் அதுலேயும் வந்து இந்த மாதிரி கிராமத்து வீடியோ தான் போட்டிருக்கேன், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் கிளம்புறேன். நானும் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு நெட்டு முடிஞ்சிட்டு மெசேஜ் வந்துட்டு எனக்கு. அதனால் ஓகே பாய், போயிட்டு வருகிறேன், நாளைக்கு வருகிறேன். ஓகே எல்லாருக்குமே பாய். ஓகே எல்லாருக்குமே பாய், போயிட்டு வருகிறேன். நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு தான் இனிமேல் லைவில் வர முடியும், பேலன்ஸ் முடிஞ்சிருச்சு.